அர்ச்சுனாவின் எம்பி பதவி பறிக்கப்படுமா? சபாநாயகர் கூறியது என்ன? ஓமானில் உயிரிழந்த இலங்கை யுவதி, அரச உத்தியோகத்தர் உட்பட மூவர் கைது. யாழில் திடீரென முளைத்த சோதனை சாவடிகளால் மக்கள் குழப்பம். இலங்கையில் மிரள வைத்த தனிநபர் கடன். புலம்பெயர் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி குறித்து குழுவொன்றின் விசாரணையின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு குழுவொன்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் குறித்து விசாரணை செய்கின்றது. அதன் அறிக்கையை அடிப்படையாக வைத்து நாடாளுமன்றத்தில் அவரின் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். புது வருடத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மத்திய நிதிநிலை அறிக்கை தொடர்பான சபை ஒத்திவைப்பு மீதான விவாதம் இன்று காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை நடைபெற உள்ளதாக பாராளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தனிநபர் கடன் பதிமூன்று லட்சம் ரூபாவை தாண்டியுள்ளதாக கணக்காய்வாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தொராம் திகதிக்குள் செலுத்தப்பட வேண்டிய மொத்த பொதுக்கடன் தொகை இருபத்தி ஒன்பதினாயிரத்தி நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாவிற்கும் அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தொராம் திகதியுடன் ஒப்பிடுகையில் இது ஆறு தசம் நாற்பத்தி ஏழு வீத அதிகரிப்பாகும் என கணக்காய்வாளர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எட்டு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் வெளிநாட்டு கடன்கள் பெறப்பட்டுள்ளதுடன் எழுபத்தி ஐந்து லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் திரைசேரி பில்கள் மூலமாகவும் பெறப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெறப்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களின் அளவு அறுபத்தி ஏழு தசம் நான்கு சதவீத அதிகரிப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனிநபர் கடன் பெறுமதியும் அதிகரித்துள்ளதாகவும் அது பதிமூன்று லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாவாகும் எனவும் கணக்காய்வாளர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தனிநபர் கடன் தொகை பன்னிரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ஆக இருந்த நிலையில் இது ஒரு வருடத்தில் எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து ரூபாய், அதாவது ஏழு தசம் பதினாறு சதவீதம் அதிகரித்துள்ளது. எனினும் நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பு அளவு வலுவாக இருப்பதாக மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட போலீஸ் சோதனை சாவடிகள் படையினரால் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யுத்தத்தின் போதும் யுத்தம் முடிவற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. குறித்த சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்த நிலையில் இலங்கையில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்ற பின்னர் அங்கிருந்த சோதனை சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன. இந்த நிலையில் திடீரென அகற்றப்பட்ட அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசாங்கம் சோதனை சாவடிகளை தாமே அகற்றிவிட்டு மீண்டும் சோதனை சாவடிகள் அமைக்கப்படுகின்றமை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் அனுர அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகத்தையும் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி புலம்பெயர்ந்தவர்கள் தாம் வாழும் நாடுகளில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகங்களில் தமக்குரிய பிறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ் மற்றும் இறப்புச் சான்றிதழ்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் டிஜிட்டல் மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்திற்கு அமைய இந்த திட்டம் இன்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஏழு தூதரங்களுக்கு இந்த முன்னோடி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் ஜப்பான், கட்டார், குவைத் தூதரங்கள், மிலானோ, டொரண்டோ, மெல்போர்ன் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளின் துணை தூதரங்கள் ஊடாக அந்த நாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு மேற்படி ஆவணங்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் அனைத்து தூதரங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஓமானில் மரணித்துள்ள அம்பாந்தோட்டை யுவதி மற்றும் அவரது சகோதரியை ஏமாற்றி சுற்றுலா விசாவில் தொழிலுக்கு அனுப்பியதாக தெரிவித்து சந்தேகத்தின் பேரில் அரச உத்தியோகத்தர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த யுவதியின் மரணம் கொலையா தற்கொலையா என ஓமானின் இலங்கை தூதரக காரியாலயம் மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில், ஓமான் நாட்டுக்கு வீட்டு பணிப்பெண் தொழிலுக்கு அழைத்துச் சென்று பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு இலக்காகி மரணித்த அம்பாந்தோட்டை சுசி கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய யுவதி மற்றும் அவரது மூத்த சகோதரியை ஏமாற்றி நயவஞ்சமான முறையில் மனித கடத்தலில் ஈடுபட்டு வந்த அம்பாந்தோட்டை சமுர்த்தி அபிவிருத்தி அதிகாரி உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்கவின் ஆலோசனையின் பேரில் பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவு அதிகாரிகளின் விசேட நடவடிக்கையின் மூலம் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சமுர்த்தி அபிவிருத்தி அதிகாரி மற்றும் ஒரு சந்தேக நபர் அம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் வைத்து கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்ற சந்தேக நபர் அம்பாந்தோட்டை நகரில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த யுவதிகள் இருவரையும் துபாயில் பராமரிப்பு சேவை தொழில் பெற்றுத் தருவதாக தெரிவித்து ஓமானில் வீட்டு பணிப்பெண் தொழிலுக்காக அனுப்புவதற்கு இந்த சந்தேக நபர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சுற்றுலா விசாவில் சென்றுள்ளதால் தொழில் இல்லாமல் ஓமானில் பல்வேறு இடங்களில் இந்த யுவதிகள் இருவரும் தொழிலுக்காக அமர்த்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு ஆளாகிய நிலையில் இருபத்தி இரண்டு வயதுடைய துவான் ராசிக் ரமீசா என்ற யுவதி அங்கு மரணித்துள்ளதாக அவரின் மூத்த சகோதரி தனது தாய்க்கு அறிவித்துள்ளார். அனுமதி பத்திரம் எதுவும் இல்லாமல் சுற்றுலா விசா ஊடாக தொழிலுக்காக அனுப்பிய இந்த நடவடிக்கை மனித கடத்தல் என்பதுடன் அது சட்டவிரோத நடவடிக்கையாகும். இவ்வாறான மனித கடத்தல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு எதிராக தராதரம் பார்க்காமல் சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துவதாக பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் இது தொடர்பில் ஓமானின் இலங்கை தூதரக காரியாலயம் மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. விசாரணைகளின் முடிவின் பின்னரே சடலத்தை நாட்டுக்கு கொண்டு வருவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மூவரும் அம்பாந்தோட்டை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது அவர்கள் மூவரையும் ஜனவரி பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.